அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. சொல்லப்போனால் சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற இருமுனையும் கூர்கொண்ட கத்தி. முற்றிலும் தன் நிலைப்பாட்டுக்கு மாறாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தப்போவதாக அறிவித்திருக்கிறது பிரதமர் நரேந்திர மோடியின் மத்திய அரசு. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை குறிப்பிடும் சமூக பொருளாதார ஆய்வு மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தனிநபர் சொத்துரிமைக்கு எதிரானது. மாவோ கருத்தியலின் எதிரொலி. காங்கிரஸை ஆட்சி அமைக்க தேர்ந்தெடுத்தால் செல்வத்தை பிரித்து தருவதாக இதுபோன்ற ஆய்வுகளை நடத்தும். வீட்டிலுள்ள ஒரு பாத்திரத்துக்குள் யாராவது ஒரு பெண்மணி நகையை ஒளித்து வைத்திருந்தால் கூட அவற்றை கண்டுபிடித்து மறு விநியோகம் செய்து விடுவார்கள். முற்றிலுமாக இது ஒரு அர்பன் நக்சல் அர்பன் நக்சல் நுகர்புற நக்சலிய மனநிலை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலின் போது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் உறுதியளித்த சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலில் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்த எதிர்வினைதான் இது. ஆனால் இந்த நேர்காணல் வெளியாகி சரியாக ஓராண்டு காலத்திலேயே இந்த நிலைப்பாட்டுக்கு நேர் எதிராக you turn அடித்திருக்கும் பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய அரசு தற்போது மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்த்து சாதிவாரி கணக்கையும் எடுப்பது என முடிவு செய்து அறிவித்திருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் எதிராக சில நாள்கள் முன்னால் வரையிலும் மிக கடுமையான கருத்துக்களை தெரிவித்து வந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் ஆதரவாளர்களும் தடக்கென விழுந்தாலும் மிகவும் சிரமப்பட்டு ஒவ்வொருவராக you turn அடித்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சமூக ஊடகங்களில் இவர்கள் வெளியிட்டிருந்த காரசாரமான எதிர்ப்பு பதிவுகளை எல்லாம் என்ன செய்ய போகிறார்கள் என தெரியவில்லை. மத்திய அரசின் இந்த திடீர் முடிவை தங்களுக்கு கிடைத்த வெற்றி என வரவேற்கும் காங்கிரசும் தலைவர்கள் ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கேயும் உடனடியாக இது பற்றி அறிவி அறிவிக்கையை வெளியிடுங்கள், நிதி ஒதுக்குங்கள், காலவரை எறையை நிர்ணயம் செய்யுங்கள் என்றும் வலியுறுத்த தொடங்கியுள்ளனர். தொடக்கத்திலேயே சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவான நிலையை காங்கிரஸ் எடுத்து வந்திருக்கிறது. காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களான தெலங்கானா, கர்நாடகம் ஆகியவற்றில் கணக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் செப்டம்பர் மாத இறுதியில் மத்திய பிரதேசத்தில் பிற்பட்டோர் அதிகளவில் வசிக்கும் ஷாஜாபூர் என்ற இடத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் மத்தியில் காங்கிரஸை ஆட்சிக்கு வரச் செய்தால் நாடு தழுவிய அளவில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அறிவித்த காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்ற எக்ஸ்ரே எம்ஆர்ஐ ஸ்கேன் கொண்டு பார்ப்பதால் நாட்டில் அனைத்து மக்களுமான பங்களிப்பு உறுதி செய்யப்படும் என்றார். அடுத்த சில நாட்களில் பீகார் சாதிவாரி கணக்கெடுப்பு விவரங்களை முதல்வர் நிதிஷ்குமார் வெளியிட ராகுல் காந்தியும் வரவேற்றார். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியோ இந்த நாட்டை சாதியின் அடிப்படையில் பிரிக்க எதிர்க்கட்சிகள் திட்டமிடுவதாக குற்றம் சாட்டினார். ஏனெனில் இந்து ஒற்றுமை என்ற பெயரில் மக்கள் ஆதரவை திரட்டும் பாஜகவின் முதன்மையான உத்தி சாதிகளின் அடிப்படையில் பிளவுபட்டு போய்விடலாம் என்ற அச்சம் காரணமாக இருக்கலாம். ஆக நான்கு நாட்களுக்கு முன் வரையிலும் கூட இவ்விஷயத்தில் உறுதியாகவே இருந்தது பாரதிய ஜனதா. நேர் எதிரான நிலை எடுத்த இந்த திடீர் முடிவுக்கு என்னென்ன காரணங்களாக இருக்கலாம்? பீகாரிலும் மேலும் சில வட மாநிலங்களிலும் சட்டப்பேரவை தேர்தல்கள் வரவிருக்கின்றன. சாதிவாரி கணக்கெடுப்பை காங்கிரஸ் உயர்த்தி பிடித்தால் தங்கள் ஆதரவில் சேதாரம் ஏற்படும், தோல்வியை சந்திக்க நேரிடலாம் என்ற என நினைத்திருக்கலாம். இன்னொன்று, ஊரெல்லாம் பஹல்காம் தாக்குதல், பாதுகாப்பு குறைபாடு, பாகிஸ்தான் சண்டை பற்றியே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். பேச்சை மடை மாற்றி விடலாம் என்றும் கருதியிருக்கலாம். எல்லாமே கலாம் கலாம் தான். உண்மை என்னவோ சம்பந்தப்பட்டவர்களுக்கு வேண்டுமானால் தெரிந்திருக்கும். உடனடியாக அறிவித்து தேவையான நிதியை ஒதுக்கினாலும் கூட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி முடிக்க குறைந்தபட்சம் ஓராண்டாகிவிடும். இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற வெடிகுண்டு அல்லது அணுகுண்டுக்கு நெடிய வரலாறு இருக்கிறது. குண்டுதான் எப்படி வேண்டுமானாலும் வெடிக்கலாம், என்ன வேண்டுமானாலும் விளையாடலாம். நாட்டின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் தொடங்கியது. முழுமை பெற்றதாக தெரியவில்லை. பத்தாண்டுக்கு ஒரு முறை என்ற திட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. தொடர்ந்து அடுத்தடுத்து பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரையிலும் சாதிகளையும் உள்ளடக்கிய கணக்கெடுப்புகள் தொடர்ந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு கணக்கெடுப்பு இரண்டாம் உலகப் போர் நிதி பிரச்சனை காரணமாக முழுமையாக நடைபெறவில்லை. சாதிகள் பற்றிய முழு விவரங்களும் இல்லை என கூறப்படுகிறது. எனவே கடைசியாக சாதி கணக்கிடப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்குதான் நம் நாட்டின் சாதிகளுக்கு கணக்கு. நான்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சாதிகள் அப்போது இருந்திருக்கின்றன.
நூற்றாண்டு கொண்டாடப்போகும் இந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில்தான் இன்னமும் சாதிகள் பற்றிய மேற்கோள்கள் காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன, முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பத்தில் மத்தியில் இருந்த காங்கிரஸ் தலைமையிலான அரசு இந்த நீண்ட கால பிரச்சனை அல்லது தேவையை மனதில் கொண்டு தனியாக சமூக பொருளாதார சாதி கணக்கெடுப்பு ஒன்றை நடத்தியது. மத்திய சமூக நீதித்துறை அமைச்சகத்திடம் அளிக்கப்பட்டதாக கூறப்படும் இதன் முடிவுகளின் தவறுகள் இருப்பதாக தெரிவித்து சாதிகள் தொடர்பான விவரங்களை அடுத்து மத்தியில் ஆட்சிக்கு வந்த பாரதிய ஜனதா அரசு வெளியிடவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நாட்டில் சமூக ரீதியிலும் கல்வி ரீதியிலும் பிற்படுத்தப்பட்டோரை அடையாளம் காண்பதற்காக அமைக்கப்பட்ட பிபி மண்டல் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மக்கள் தொகை மக்கள் தொகை கணக்கெடுப்பை அடிப்படையாக கொண்டுதான் நாட்டில் பிற பிற்பட்டோர் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு சதவிகிதம், பிராமணர்கள், ராஜபுத்திரர்கள் உள்பட உயர் சாதியினர் பதினேழு புள்ளி ஆறு சதவிகிதம், தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவிகிதம், முஸ்லிம்கள் மற்றும் மத சிறுபான்மையினர் பதினாறு புள்ளி ரெண்டு சதவிகிதம் என நிர்ணயித்து கொண்டது. இன்னமும் அவ்வாறே கருதப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் அளிக்கப்பட்ட மண்டல் கமிஷன் பரிந்துரை பத்தாண்டுகளுக்கு பிறகு வி பி சிங் பிரதமரான போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நடைமுறைப்படுத்தப்பட்ட அரசு பணிகளில் பிற்பட்டோருக்கான இட ஒதுக்கீடு இருபத்தி ஏழு சதவிகிதம். ஆனால் இதற்கே எதிர்ப்பு தெரிவித்து பெரும் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி பேசிய போது நாற்பத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் மத்திய பட்ஜெட் தயாரிப்பு பணியிலுள்ள தொண்ணூறு செயலர்களில் வெறும் மூன்று பேர் மட்டுமே பிற்படுத்தப்பட்டவர்கள். அவர்களும் முக்கியத்துவம் இல்லாத துறைகளை கையாள்கின்றனர்.
இவ்வளவுதானா பிற்பட்டோர் மக்கள் தொகை? இவ்வளவுதானா அவர்களுக்குரிய பிரதிநிதித்துவம்? அதிக மக்கள் தொகையினருக்கு அதிக அதிகாரங்கள் என்பதுதான் எங்கள் இலக்கு என்று அறிவித்தார் ராகுல் காந்தி. இதை போன்ற தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் பெறப்பட்டு அல்லது ஊடக செய்திகளில் வழி அரசு அரசு நிறுவனங்கள், வங்கிகள், தனியார் நிறுவனங்கள் போன்றவற்றில் பதவியில் பணியில் இருக்கும் உயர் சாதியினர், பிற சாதியினர் பற்றிய அதிர்ச்சி தரவுகள் அவ்வப்போது வெளியாகி சமூக ஊடகங்களின் வழி பரவும். இத்தகைய சூழ்நிலையில் சாதிவாரி கணக்கெடுப்பு முறைப்படி நடத்தப்பட்டு முடிவுகள் வெளிவரும் போது அரசியல், அரசு நிர்வாகம், கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார பொருளாதார மேம்பாட்டு நடவடிக்கைகள் என அனைத்திலும் தங்களுக்கு உரிய பங்கை வழங்க வேண்டுமென ஒவ்வொரு சாதியினரும் உயர்த்தி பிடிக்க வழிவகை ஏற்படும். இட ஒதுக்கீடுகள் முற்றிலுமாக மாற்றியமைக்கப்பட வேண்டியிருக்கும். இட ஒதுக்கீட்டில் உச்சவரம்பு என்ற வரன்முறைகள் எல்லாமும் உண்மை நிலவரத்தை ஏற்றுக்கொண்டு நிராகரிக்கப்பட வேண்டிய சூழல் ஏற்படும். அனைவருக்கும் அனைத்தும் மக்கள் தொகையின் அடிப்படையில் என்ற தவிர்க்க முடியாத சூழல் உருவாகும். இந்தியாவை பொறுத்தவரை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் சாதி இல்லாமல் எதுவும் இல்லை. அரசியல் உள்பட திருமணம், குடும்ப அமைப்புகள் போன்ற இந்திய பாரம்பரிய பாரம்பரியம் அவற்றை இன்னமும் இறுக்கமாக வைத்திருக்கின்றன. பொருளாதார ரீதியில் முன்னேறிய போதிலும் கூட சாதி மறுப்பு திருமணங்கள் இன்னமும் குறைவாகவே இருக்கின்றன. அப்படியே மணம் புரிந்து கொண்டாலும் அவர்கள் ஏதேனும் ஒரு சாதிக்குள் தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு விடுகிறார்கள், விட நேரிடுகிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு தொடங்குவதற்கு முன்னரே நிறைய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு அல்லது தீர்மானித்து கொண்டு விடுவது மட்டுமே எதிர்காலத்தில் அதன் தரவுகளை கொண்டு நடைமுறைப்படுத்துவதை சாத்தியமாக்கும், எந்த அரசாங்க அரசாக இருந்தாலும். எக்குத்தப்பான இடியாப்ப சிக்கல். இந்தியாவில் உள்ள சாதிகளின் எண்ணிக்கையும் அவற்றின் பிரிவுகளும் கணக்கெடுப்பு கேள்வி தயாரிப்பிலும் சாதிகள், சாதி பிரிவுகள் தொடர்பான தெளிவு வரையறை மிகவும் அவசியம், முக்கியம். சாதிகள் எந்த வகையில் கணக்கிடப்பட்டுள்ளன, எந்த சாதிகள் எவ்வாறு பட்டியலிடப்பட்டுள்ளன, எந்தெந்த உள்பிரிவுகள் எந்தெந்த சாதிகளில் இடம் பெறுகின்றன என்பதெல்லாம் முன்னதாகவே அறிவிக்கப்பட்டு அல்லது மக்கள் கருத்தறிந்து அறிவித்து விடுவது நல்லது. சாதிகள், பிரிவுகள் ஒவ்வொன்றையும் தனித்தனியே எடுப்பது சாத்தியமா? எந்த அளவுக்கு? ஒரு சாதிக்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு பெயர்தான். தமிழ்நாட்டில் கோனார்கள் என்றால் வட மாநிலங்களில் யாதவர்கள். அதே போல வணிக சாதிகளிலும் எத்தனையோ பெயர்கள். எல்லாமும் ஒன்றாக வருமா அல்லது வேறு வேறா? அல்லாமல் சாதி இல்லை என்பவர்களுக்கு இடம் வேண்டும். தம் தமிழ்நாட்டிலேயே சாதிகளுக்கு எத்தனை விதமான பெயர்கள்? ஒரே சாதியிலேயே ஒவ்வொரு பெயர்கள், பட்டங்கள். யாரை யாருடன் சேர்ப்பது? சேர்ப்பதா கூடாதா? சேர்த்திருப்பார்களா மாட்டார்களா? சேர்ந்திருப்பார்களா மாட்டார்களா? எத்தனை விதமான முதலியார்கள்? இந்த பிரச்சனையும் சிக்கலும் பெரும்பாலான சாதிகளுக்கும் பொருத்தக்கூடியனவே. சாதியினர் எண்ணிக்கையை தொகுக்க ஒரு சந்தர்ப்பத்தில் தமிழக முதல்வராக இருந்த எம்ஜிஆர் முற்பட்ட போது ஒவ்வொரு சாதியினரும் சொன்ன எண்ணிக்கையை கூட்டினால் தமிழ்நாட்டில் மக்கள் தொகை ஐம்பது கோடி பக்கம் வந்ததாம். எம்ஜிஆரே அசந்து போய்விட்டாராம் சொல்வார்கள். நாட்டில் ஏறத்தாழ நூறு ஆண்டு கழித்து சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மேற்கொள்ளப் போகிறார்கள். எதிர்காலத்தில் திட்டங்கள் யாவும் இந்த தரவுகளின் அடிப்படையில் என்கிற போது தரவுகளே உருப்படியாக இல்லாமல் இருந்துவிட்டால், முறையாக எடுத்தால் மக்கள் தொகையில் சாதியினர் எண்ணிக்கை, கல்வி, வேலை, சமூக பொருளாதார நிலைமை எல்லாமும் துல்லியமாக தெரிய வரும். தொடர்ச்சியாக பெரிய அளவில் குமுறல்களும் எழ நேரிடும். உடனடி விளைவு இட ஒதுக்கீட்டில்தான் எதிரொலிக்கும். நிச்சயம் மாற்றியமைக்க வேண்டி வரும். சாதிவாரி கணக்கெடுப்பின் முடிவுகளை வைத்து என்ன செய்யப் போகிறோம் என்பதில் எல்லா அரசியல் கட்சிகளுமே தெளிந்த அக்கறை அவசியம். ஏனெனில் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. சாதி அடிப்படையில் கூட்டணி, சாதி அடிப்படையில் வாக்குறுதி என்றெல்லாமும் என்றெல்லாமும் அரசியலுக்குள் நுழையக்கூடிய ஆபத்து இருக்கிறது. சாதிகளின் அடிப்படையில் தலைவர்கள் தோன்றலாம் அல்லது செல்வாக்கு பெறலாம். அப்படியானால் எண்ணிக்கையில் குறைந்த சிறிய சாதிக்காரர்களுக்கு எத்தகைய இடம் இருக்கும்? எண்ணிக்கையை பொறுத்து கல்வி, வேலை வாய்ப்புகளில் கூடுதல் இடங்கள் வழங்கப்படும். அதே வேளையில் சாதிகளின் பேரால் மக்கள் பிரியவும் மோதிக்கொள்ளவும் நேரிடலாம். குறைந்த எண்ணிக்கை கொண்ட சாதிகள் புறக்கணிக்கவும் படலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எடுத்திருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்புதான் இனிமேல் சாதி வாரியாக சேர்த்து எடுக்கப்பட இருப்பது. இப்போது இருபத்தி ஏழு சதவீதத்துக்கே போராடும் நிலையில் கணக்கெடுப்பில் பீகாரை போல் கூடுதல் மக்கள் தொகை அறியப்பட்டால் தங்களுக்கான இடஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும் என்று நாடு தழுவிய அளவிலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் பிற்படுத்தப்பட்டோரும் மற்றவர்களும் உரத்து குரல் எழுப்பும் நிலை உருவாகும். நாடு தழுவிய சாதிவாரி கணக்கெடுப்பின் முடிவில் இதுவரையில் கூறப்பட்டு வந்த தரவுகள் எல்லாம் தலைகீழாக மாறும்போது மக்கள் வாழ்விலும் சமுதாயத்திலும் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும். நாட்டின் அரசியலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். நாட்டின் சித்திரமே கூட மாறிவிடும். இதுவரை புறக்கணிக்கப்பட்டவர்கள் எல்லாரும் மேலெழுந்து வருவார்கள். கல்வியிலும் அரசு வேலை வாய்ப்பிலும் ஐம்பது சதவிகிதத்துக்கு மேல் இட ஒதுக்கீடு கூடாது என்ற உச்ச நீதிமன்றத்தின் வரையறைகளை எல்லாம் மறு பரிசீலனை செய்ய வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கும் உருவாக்கும் தான். ஆனால் இன்னொரு பக்கம் மத்திய அரசு அறிவித்தபடி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறுமா? எப்போது நடைபெறும்? நிச்சயமாக சொல்லுவதற்கில்லை. ஏனெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்திருக்க வேண்டிய வெறும் கணக்கெடுப்பே ஐந்தாண்டுகள் தாமதமாகிவிட்டது. இந்த அறிவிப்பின் தொடர்ச்சியாக இதுவரையிலும் வேறு எதுவும் கூறப்படவில்லை. நேற்று வரை ஒதுக்கி வைத்திருந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனையை எதற்காக பிரதமர் நரேந்திர மோடியின் அரசு இப்போது திடீரென தோளில் தூக்கி போட்டுக்கொள்ளுகிறது? வருகிற சட்டப்பேரவை தேர்தல்கள் மட்டுமின்றி அடுத்த மக்களவை தேர்தல் வரையிலும் கூட காங்கிரசும் ராகுல் காந்தியும் இது பற்றி பேசுவதை, பிரச்சாரம் செய்வதை தடுப்பதற்காக எதிர்த்தரப்பு வைத்திருந்த வலுவான ஆயுதத்தையே பறித்து பாரத ஜனதா தம் வசமாக்கி கொண்டு விட்டதா? கடைசி வரை வெறுமனே பேசிக்கொண்டு மட்டுமே இருப்பார்களா? சாதிவாரி கணக்கெடுப்புக்கே திருதராஷ்டிர ஆலிங்கனமா? இப்படி அறிவிப்புக்கு பின்னால் விடை தெரியாத நிறைய கேள்விகளும் இருக்கின்றன. எல்லாத்துக்கும் எல்லாமும் கிடைக்கச் செய்ய சாதிவாரி கணக்கெடுப்பு வந்துதான் செய்ய வேண்டுமென்பதில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளுக்கு உறுதிப்பாடு இருந்தால் போதுமானது, செய்திருக்கலாம். ஆனால் அப்படி எதுவும் இல்லாததால் தானே இத்தனையும். இவ்வளவு இருக்க சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பே வேண்டாமோ என்றால் தவறு. கண்டிப்பாக வேண்டும். நூற்றாண்டு அறுத பழசான இற்றுப்போன தரவுகளையே இன்னமும் வைத்துக்கொண்டு நூற்றி ஐம்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டை பற்றியும் நாட்டு மக்களை பற்றியும் சிந்திப்பதும் நடத்தி செல்லுவதும் பெரும் அவக்கேடு என்றால் மிகையில்லை. என்ன எல்லாமும் வெளிப்படையாக இருக்க வேண்டும். யாரோ ஒரு சில பிரிவினருக்கென குற்றம் சாட்டப்படுவதைப் போல அல்லாமல் ஒட்டுமொத்த பெருமக்களின் மேம்பாட்டுக்கென ஆயுதமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாக, மக்கள் சமுதாயத்தை முன்னோக்கி அழைத்து செல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். உருவாக்கும் போது மிக எச்சரிக்கையாகவும் பயன்படுத்தும் போது அதி கவனமாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இருமுனையும் கூர்கொண்ட கத்தி. நன்றி.